Menaka என்பவர் இந்திய திரைப்பட நடிகை ஆவார். இவர் பிறந்தது நாகர்கோவில், தமிழ்நாடு ஆகும். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஆண்டுகள் வரையிலான குறுகிய காலங்களில் நடித்துள்ளார். இவர் சுமார் நூற்றி பதினாறு திரைப்படங்களில் நடித்துள்ளார். அதில் பெரும்பான்மையானவை மலையாள திரைப்படங்கள் ஆகும். மேலும் சில தமிழ், கன்னடம், தெலுங்கு திரைப்படங்களில் நடித்துள்ளார். தனது பத்தொன்பதாவது வயதில் காலி வீடு எனும் தொலைக்காட்சி நாடகத் தொடரில் நடித்துள்ளார். பின் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் லிவிங் டுகெதர் எனும் திரைப்படத்தில் நடித்துள்ளார். இதில் பகத் பாசிலுடன் இணைந்து நடித்தார். இவர் இயற்பெயர் பத்மாவதி ஐயங்கார். நாகர்கோவில் பிறந்த இடம். இவர் செய்யும் தொழில் நடிகை, தயாரிப்பாளர். இவரது பெற்றோர் ராஜகோபால், சரோஜா. இவரது கணவர் பெயர் சுரேஷ்குமார். இவரது பிள்ளைகள் ரேவதி சுரேஷ், கீர்த்தி சுரேஷ். Menaka பழமை விரும்பி குடும்பத்தில் நாகர்கோவிலில் பிறந்தார். இவரது தந்தை ராஜகோபால் தென்காசியை சேர்ந்தவர். தாய் சரோஜா கன்னியாகுமரி மாவட்டம் திக்குறிச்சியை சார்ந்தவர் ஆவார். Menaka மலையாள திரைப்பட தயாரிப்பாளரான சுரேஷ் சுரேஷ்குமார் என்பவரை திருமணம் புரிந்தார். இவர்களின் திருமணம் அக்டோபர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் குருவாயூரில் உள்ள கிருஷ்ணன் கோவிலில் வைத்து நடைபெற்றது. சுரேஷ்குமார் ரேவதி கலாமந்திரி எனும் பெயரில் திரைப்படங்களை தயாரித்தார். இவர்களுக்கு ரேவதி, கீர்த்தி சுரேஷ் என இரு மகள்கள் உள்ளனர். கீர்த்தி சுரேஷ் குபேரன் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். பைலட் எனும் திரைப்படத்தில் சுரேஷ் கோபியுடன் இணைந்து நடித்துள்ளார். மேலும் கதாநாயகியாக பிரியதர்ஷன் இயக்கத்தில் கீதாஞ்சலி திரைப்படத்தில் நடித்துள்ளார். இவரது முதல் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இவரின் முதல் திரைப்படமான ராமாயி வயசுக்கு வந்துட்டா. இதனை வேத்தன்பட்டி அழகப்பன் என்பவர் இயக்கினார். ஞானமணி மற்றும் மனோகரன் ஆகியோர் தயாரித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சாவித்ரி எனும் திரைப்படத்தில் நடித்துள்ளார். இதனை பரதன் இயக்கினார். இது பிரயாணம் எனும் தெலுங்கு படத்தின் தமிழ் மீள் உருவாக்கம் ஆகும். இதில் வினோத்துடன் இணைந்து நடித்திருப்பார். மனோரமா, நந்திதா போஸ் ஆகியோர் துணை கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். பத்மராஜன் திரைக்கதை அமைத்தார். விஸ்வநாதன் இசையமைத்துள்ளார். பாடல்கள் அனைத்தையும் கண்ணதாசன் எழுதியுள்ளார். வியாபார ரீதியில் இது தோல்வியடைந்தது.